அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ப்ரெஷர் ஏரியாவை பார்த்து கொள்ள வேண்டும். பிபி, லோ பிபி, படபடப்பு எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு வழிபாடு நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக சுபகாரியம் நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்திலிருந்து சுபகாரியங்கள் நடக்கும். பாஸ்போர்ட் ரொம்ப நாளாக எடுத்து வச்சுட்டேன், வெளிநாட்டுக்கே போக முடியவில்லை என்றால் அதற்குண்டான நல்ல செய்தி கிடைக்கும். சிலர் இங்கிருந்து பாம்பே போக முடியவில்லை என்றாலும் அதுவும் கிடைக்கும். ஆனால் எந்த ஊருக்கு டிராவல் பண்ணாலும் அந்த ஊர் வானிலையை ஒரு மாதத்திற்கு செக் செய்து விட்டு செல்வது ரிஷபத்திற்கு ரொம்ப முக்கியம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றத்திற்கு உண்டான மாதம் சித்திரை மாதம் ரிஷபத்திற்கு. பெற்றோர்களுடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றுவதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் திருமண அமைப்பு, சுபகாரிய அமைப்பு, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது எல்லாம் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பாராமுகம் முறுக்கி கொண்டு போகிறதெல்லாம் மாறி அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யாமல் பக்கத்து வீட்டுக்காரா செய்வார்கள் என்பதுதான் கேள்வி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை ஆரம்பிக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். ஜென்மகுரு வருவதனால் 30 வயதே கடந்தவர்கள் இந்த சித்திரை மாதத்திலே முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது குரோதி வருடம் முழுவதும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு உதவும். தயவுசெய்து அதை மட்டும் செய்யுங்கள். எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கொள்வதனால் மன அழுத்தம் சில ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அது உங்கள் தப்பு. பெருமைக்காக போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களால் முடியக்கூடிய விஷயத்திற்கு முடியும் என்று சொல்லுங்கள். முடியாத விஷயத்தை முடியாது என்று தயவுதாட்சணை இல்லாமல் சொல்லிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். எல்லாரையும் திருப்திப்படுத்துவதற்காக முயலாதீர்கள். உடன் இருக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ ஏதாவது ஒரு சட்ட புறம்பான விஷயத்தை செய்து உங்களை மாட்டி விடுவார்கள். கவனம்.